கரோனா காலத்திலேருந்து உயிரோட இருக்கிறோம்னா அது ஒரு பெரிய வாய்ப்பு. வந்து அந்த இடத்தோட மகிமை, உங்களுடைய அன்பு பாசம். நான் மயிலாடுதுறை இருக்கிறதுக்கு காரணம் என்னோட பெற்றோர்களுடைய அன்பு. நீடூருக்கு வர்ற காரணம் உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான். நான் ஒன்றும் பெரிய தொண்டோ ஏதோ பண்ணதில்லை, இருந்தாலும் உங்களுடைய அன்பு ஆதரவு அந்த காலத்து அயூபாய், பக்ரி முகமது பாய், மற்ற முசாகுதீன் பாய், அந்த தலைமுறையிலிருந்து இன்று வரை கண்ணா அவங்களுடைய இயக்கத்தையும் நபீர் குடும்பத்தார்கள் அவங்களுடைய அத்தா அவர்களிருந்து இன்று வரைக்கும் அவங்களுடைய பார்க்கக்கூடிய வாய்ப்பினை கொடுத்த ஆண்டவனுக்கு நன்றி செலுத்தி உங்களுடைய சமுதாயத்திலிருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒரு டிசிப்ளின், கரெக்டாக டயத்துக்கு தொழுகை நடத்துறது, ஒரு ப ஒரு ஃபங்க்ஷன்னா அவர் டிசிப்ளினாக நடக்கிறது. அதனால் நான் வந்து நிறைய உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று ஒன்று ஒன்று லேடிஸுக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டு, நான் எப்போதும் இஸ்லாமிய சமுதாயத்தை வந்து எல்லாரும் நினைக்கிறது வந்து நல்ல வளமுள்ள சமுதாயமாக நினைப்பாங்க. நான் வந்து ஒரு தியாகம், ஏன்னா வந்து வீட்டை விட்டு ஒரு ஒரு மாதம் வெளில போகிறதே கஷ்டம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெளியில போய் உங்களுக்காக பாடுபட்டு சம்பாதிக்கிறாங்களே, அது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம். அதனால வந்து இது வந்து தியாகமான ஒரு பூமியாக தான் நான் கருதுகிறேன். அதனால மனைவிமார்கள் எல்லோரும் தங்களுடைய கணவர்களுக்கு நல்ல உறுதுணையாக இருந்து இந்த நீடூர் கிராமம் மிக சிறப்பிக்க ஆண்டவனை துவா செய்கிறேன்.
சூப்பர் சூப்பர், மாஷா அல்லா, சூப்பர் சூப்பர். ரெண்டு பாட்டுனாலும் அல்ஹம்துலில்லாஹ், பிரயோஜனமான வார்த்தை.
நீடூர் நெய்வாசல் ஜாமியா மஸ்ஜித் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இனிய விழாவிலே மேடையிலே வீற்றிருக்கின்ற பெருந்தகைகள் அனைவருக்கும், இடமில்லாததால் எதிரிலே அமர்ந்திருக்கின்ற மக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே உங்களெல்லாம் பார்க்கறதுக்கும் ஒற்றுமையா எல்லாரும் இவ்வளவு பேர் கூடியிருக்கிறதுன்னு பார்த்தாக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பழைய பெண் கல்வி அப்படின்னு சில வார்த்தைகள் பேச சொன்னாங்க. பெண் கல்வினாக்கா அவ்வளோ சாதாரணமாக கிடைக்கல. முதல்ல நம்ம இந்து இதில் எடுத்து நம்ம இந்தியாவுடைய பழைய வரலாற்று எடுத்தீங்கன்னாக்கா வேத காலத்துக்கு முன்னாடி எல்லாம் நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு ஆணுக்கு பெண் அடிமை அப்படிங்கிற நிலைமையில வச்சுட்டு இருந்தாங்க. பெண்கள் படித்தாலும் ஓரளவு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் படிக்க முடியும். ஈவன் நம்முடைய மேலை நாடுகள் அங்கேயே கூட நம்முடைய லண்டன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த லண்டன்லேயே பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்புக்கு மேலே பெண்கள் படிப்பதற்கு அனுமதி இல்லை. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் வரை பெண்களுக்கு மெட்ரிக் தேர்வு எழுத அனுமதிக்கப்படவில்லை. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதில் இருந்துதான் அங்கே அவர்களுக்கு அனுமதி கிடைத்தது பத்தாம் வகுப்பு படிப்பதற்கு. நினைத்து பாருங்கள், அவ்வளவு வளர்ந்த நாகரிகம் மிக்கதாக, நாகரிகமே மிக்கதாக கருதப்பட்ட அந்த லண்டனிலே இந்த நிலைமை. அது மட்டுமல்ல, பெண்கள் படித்தாலும் அவர்களுக்கு உரிய ஊதியம் வழங்கப்படவில்லை.
கெட்டி கோரி அப்படின்னு ஒரு அம்மையார் இருந்தார். அவரு நோபல் பரிசினை பெற்றார். தைராய்டு சுரப்பி எவ்வாறு செயல்படுகின்றது, நம்முடைய டயபெட்டிஸ் சொல்றோம் இல்லையா, சர்க்கரை வியாதி, அதனை குணப்படுத்துவதற்கு என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பித்து டாக்டர் பட்டம் பெற்று அதற்கப்புறம் நோபல் பிரைஸை அவங்க வாங்கினாங்க. ஆனா அவங்களுக்கு வேலை கொடுக்கவே இல்லை யாருமே. அவங்க கணவருக்கு நல்ல வேலை கொடுத்தாங்க. இந்த அம்மா அதே அளவு அவங்களும் படிச்சிருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு அதற்கு உண்டான அளவு சம்பளமும் கொடுக்கப்படவில்லை. அவர் கணவருக்கு வந்து ஆராய்ச்சியாளர் விஞ்ஞானி அப்படிங்கிற ஒரு பதவி கொடுத்தாங்க. ஆனா இந்த அம்மாவுக்கு ஜஸ்ட் எடுபிடி வேலை பார்க்கிற அசிஸ்டன்ட் வேலை தான் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்திருந்தது. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்தாங்க, முன்னேறினாங்க, பிரைஸ் வாங்கினாங்க, மேல வந்தாங்க. இந்த அளவுக்கு போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் பெண்களுக்கான எத்தனையோ கொடுமைகள் இருந்தன. பல்வேறு விதமான அறிஞர்கள் வந்தார்கள், பெண்களுக்காக போராடினார்கள். அவர்களுக்கும் சம நீதி வழங்குவதற்கான நடைமுறைகள் வந்தன. இன்னைக்கு பார்த்தோம்னாக்கா பாருங்க, இவ்வளவு பெண்கள் இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கு. பாரதியார் சொல்லியிருக்காரு, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இங்கே இணைப்பிள்ளை காண என்று கும்மியடி என்றார். நாங்க படிக்கிறதுக்கு நாங்க வரோம், நல்லா அடுப்புது பெண்களுக்கு படிப்பதற்குன்னு அடுப்பங்கரையிலே எங்களை வைக்காதீங்க, நாங்களும் படிப்போம், எங்களாலையும் முடியும் அப்படின்ட்டு பெண்கள்லாம் முன்னுக்கு வந்தாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த சமுதாயத்துல. இப்ப நீங்க இத்தனை பேர் படிச்சுட்டு, நிறைய பேர் படிச்சு, எத்தனை பேர் எண்ணிக்கை எனக்கு தெரியல, இருபத்தி ஒன்பது பெண்கள் இன்னைக்கு முடிச்சிருக்கீங்க. கேட்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கு இன்னைக்கு சர்டிஃபிகேட் முடிச்சு வாங்குறீங்க. உங்க எல்லாருக்குமே என்னுடைய மனதார வாழ்த்துக்கள். அதே போல உங்களுடைய ஜாமியா பள்ளிவாசல் இதே போல இன்னுமே பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் நடந்துட்டு, இப்ப நீங்க சொல்றது, நீங்க முப்பது விழா முப்பதாம் ஆண்டு சொல்றீங்க இல்லையா, இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆலிமா பட்டமளிப்பு விழா சொல்றீங்க. இது எல்லாமே இன்னும் ஐம்பதாவது ஆண்டு, எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு, நூறாவது ஆண்டு அப்படின்னு கொண்டாடுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல அருமையான ஸ்பீச். பெண்களுக்கு.